வணக்கம். வாங்க, தமிழ்நாட்டுல அடுத்த ஒரு வாரத்துக்கு வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு வரப்போற அறிவிப்புகளை வச்சு விரிவா பார்க்கலாம்.
சரி, முதல்ல எல்லாருக்கும் மனசுல இருக்கிற ஒரு பெரிய கேள்வி, குறிப்பா பெத்தவங்களுக்கு, நாளைக்கு நம்ம மாவட்டத்துல ஸ்கூலுக்கு லீவ் இருக்குமா இருக்காதா? வாங்க அத பத்தி பார்க்கலாம்.
முதல்ல நாளைக்கு, அதாவது நவம்பர் 19ஆம் தேதி என்ன நிலவரம்னு பாத்திரலாம். இங்க பாருங்க, நாளைக்கு எங்கெல்லாம் மழை பெய்யும்னு ஒரு தெளிவான லிஸ்ட் இருக்கு. மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதுவே நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல மிதமான மழை எதிர்பார்க்கலாம். உங்க மாவட்டம் இதுல இருக்கான்னு ஒரு தடவை பாத்துக்கோங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்கூல் லீவு விடுறது பத்தின முடிவு அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் தான் எடுப்பாங்க. மழையோட தீவிரத்தை பொறுத்து அவங்க அறிவிப்பாங்க. சோ அவங்களோட அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக காத்திருங்க.
சரி, இப்போ எதனால இவ்ளோ மழை பெய்யுது? அதுக்கு பின்னால இருக்கிற காரணத்தை சிம்பிளா பாத்துருவோம் வாங்க.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். அது என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, அது ஒரு மேக்னெட் மாதிரி யோசிச்சுக்கோங்க. அது சுத்தி இருக்கிற காத்தையும் ஈரப்பதத்தையும் தனக்குள்ளே இழுக்கும். அப்படி இழுக்கும்போது தான் மேகங்கள் உருவாகி நமக்கு மழையா கொட்டுது. இப்ப நாம ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்மள பாதிக்க போறதே ஒன்னு இல்ல, ரெண்டு வானிலை அமைப்புகள். ஒன்னு ஏற்கனவே உருவாகி இப்போ குமரிக்கடல் கிட்ட நகர்ந்துட்டு இருக்கு. அதனாலதான் இப்ப இந்த மழை. ஆனா இதை விட முக்கியமா வர நவம்பர் 22ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல்ல புத்தம் புதுசா இன்னும் வலுவான ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. அதுதான் வர்ற வாரத்தோட வானிலையே தீர்மானிக்க போகுது.
ஓகே, இந்த ரெண்டு சிஸ்டத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு வர ஒவ்வொரு நாளும் வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு வரிசையா பார்க்கலாம்.
முதல்ல நவம்பர் 21 செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடியில ஆரம்பிச்சு ராமநாதபுரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் வரைக்கும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. கூடவே புதுச்சேரி, காரைக்காலுக்கும் இதே நிலைமை தான். சோ இந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
அடுத்து வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், நவம்பர் 22 புதன்கிழமை. இது நல்ல கவனிங்க.
நம்ம முன்னாடி சொன்னோமே, அந்த புது காற்றழுத்த தாழ்வு பகுதி, அது இப்போ வேலையை காட்ட ஆரம்பிக்கும். இதனால ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி தொடங்கி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், சிவகங்கை, அப்புறம் புதுச்சேரி, காரைக்கால் வரைக்கும் கனமழையிலிருந்து மிக கனமழை வரை பெய்யும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
அடுத்த நாள் நவம்பர் 23 வியாழக்கிழமைக்கும் மழை நிக்கிற மாதிரி தெரியல.
அன்னைக்கு பாத்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள் கூடவே சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம்னு வட மாவட்டங்களையும் சேர்த்து கனமழை பெய்யும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த லிஸ்ட்டை பார்த்தாலே தெரியும் பாதிப்பு பகுதி எவ்ளோ பெருசா இருக்குன்னு. சரி, அடுத்து நவம்பர் 24 வெள்ளிக்கிழமை நிலவரம் என்னன்னு பார்ப்போம்.
வெள்ளிக்கிழமையும் கிட்டத்தட்ட இதே கதை தான். திருவாரூர், தஞ்சாவூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அரியலூர்னு இந்த லிஸ்ட்ல இருக்கிற நிறைய மாவட்டங்கள்ல மறுபடியும் ஒரு பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் இந்த வாரம் முழுக்க மழை நம்மள விடாது போல இருக்கு. சரி, இவ்வளவு விவரங்கள் பார்த்துட்டோம். இதுல இருந்து நாம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் மேட்டர். அடுத்த ஒரு வாரத்துக்கு வெயில பார்க்கறது கஷ்டம், ஆனா மழைய நல்லா பார்க்கலாம். வெயிலோட தாக்கம் குறையும், மழையோட ஆதிக்கம் அதிகமாகும். அப்போ நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய மூணே மூணு விஷயம்தான். ஒன்னு, அடுத்த 2 நாள்ல இருந்து மழையோட தீவிரம் பயங்கரமா அதிகமாகும். 2, பகல் ராத்திரின்னு எந்த நேரத்துல வேணாலும் மழை பெய்யலாம். 3, அடுத்த ஒரு வாரத்துக்கு வானிலை இப்படிதான் இருக்கும். அதுக்கேத்த மாதிரி நாம நம்மள தயார்படுத்திக்கணும். வானிலை நிலவரம் அப்பப்போ மாறிட்டே இருக்கும். அதனால புது புது அறிவிப்புகளுக்கு தயாராயிருங்க. ரொம்ப முக்கியமா எல்லாரும் பாதுகாப்பாயிருங்க.